நான் இந்த கைவிடப்பட்ட ரயில் பாதையில் மிதிவண்டியை மிதித்து செல்லும் போது உங்கள் அனுபவமாகவும் நினைத்து பாருங்கள். பாதை முழுவதும் வாடிய இலைகள், பழுதடைந்த ரயில் பாதைகள், ஒரு காலத்தில் உயிர் நிறைந்திருந்த இடம் எப்பொழுது அமைதியாகவும் மறக்கப்பட்டதாகவும் உள்ளது. இந்த ரயில் பாதை ரயில்வே துறையால் கைவிடப்பட்டிருக்கலாம், ஆனால் அது இன்னும் மக்களை ஈர்த்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருவரும் தனிப்பட்ட நோக்கமுள்ள அர்த்தமுள்ள அனுபவத்தை பெறவே இங்கு வருகிறார்கள். நம் வாழ்க்கையிலும் சில நேரங்களில் இப்படிதான் தோன்றுகிறது. ஆனால் நம் தேவனோ பழைய இடங்களில் புதிய வழிகளை உண்டாக்குகிறவர். ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது சொல்லுகிறபடி, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். இந்த ரயில் பாதை புறக்கணிக்கப்பட்ட பின்பும் இன்னும் அநேகருக்கு பயன்படுவது போலவே உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் அநேக சவால்களுக்கு பின்பும் இன்னும் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். இலையுதிர் கால இதைகள் இலைகள் நமக்கு நினைவூட்டுகிற ஒரு காரியம், சிலவைகள் விழுந்தால் தான் புதிய உயிர் தோன்ற முடியும். யோவான் பன்னிரண்டு இருபத்தி நான்கு சொல்கிறது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததை ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். ஆகையால் உங்கள் வாழ்க்கையில் புறக்கணிக்கப்பட்ட ரயில் பாதையையும் விழுந்த இலைகளையும் பார்த்து சோர்ந்து போகாதீர்கள். தேவன் இன்னும் உங்கள் கதையை எழுதி கொண்டிருக்கிறார். பிலிப்பியர் மூன்று பதிமூன்று பதினான்கின் படி, சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். ஆகையால் இந்த இலையுதிர் காலத்தில் நீங்கள் மறக்கப்பட்ட ரயில் பாதைகளில் மிதித்து செல்லும் போது நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் மறக்கப்படவில்லை. தேவன் உங்களை தமது புதிய காரியத்திற்குள் நடத்தி செல்லுகிறார். தொடர்ந்து மிதித்து முன்னேறி செல்லுவோம். தேவன் வைத்திருக்கிற புதிய பாதையில் ஆசீர்வாதங்களை அனுபவிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.